அல்லேலூயா. சரி, இப்போ காலேப் வந்து அவர் சொல்கிற ஒரு வார்த்தையை பார்க்குறோம். இங்கே இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாரும் ஆண்டவருடைய வார்த்தையின்படி தான் இங்கே கானானுக்குள்ளே வர்றாங்க. ஆனால் இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் அவங்க சொல்கிறாங்க, நம்ம வந்து உள்ளே போக வேண்டாம் அப்படின்னு சொல்லும் பொழுது காலேப் சொல்கிற ஒரு வார்த்தை, நாம் எளிதாய் அவர்களை எல்லாம் ஜெயிக்கலாம் அப்படின்னு வார்த்தையை சொல்லுகிறார். எளிதாக நம்ம ஜெயிக்கலாம் அப்படிங்கிற அந்த வார்த்தையை நம்ம அதில் கவனிக்கிறோம். அதில் நம்ம பார்க்கும் பொழுது ஜனங்கள் என்ன அவர்களுடைய மனநிலை அப்படின்னு சொன்னால், இந்த காலேப் வந்து தேவனுடைய வார்த்தையை சுமக்கிற ஒரு மனுஷனாக இருந்தான். ஜனங்க எல்லாருமே நெகட்டிவாக பேசிகிட்டு இருக்கிறாங்க, எல்லாருமே அர்த்தம் இல்லாமல் புரியாமல் பேசி கொண்டிருக்கிறாங்க. ஆனால் இந்த காலேப் வந்து கர்த்தருடைய வார்த்தையை அவன் பேசுகிற ஒரு மனுஷனாக இருக்கிறான். கர்த்தருடைய வார்த்தைனா இவனும் அந்த அந்த வேவு பார்க்க உள்ளே போகிறான். போகும் பொழுது ஆண்டவர் என்ன பேசினாரோ, என்ன வாக்கு பண்ணினாரோ, என்ன சொன்னாரோ அந்த வார்த்தை, ஆண்டவருடைய வார்த்தை இவனுக்குள்ள ஆழமாக இருக்கிறது. ஆழமாக இவன் இருதயத்தில் அது வேறு ஒன்று இருக்குது. மற்ற விஷயத்தெல்லாம் இவன் பெரியது படுத்தலை. அப்போ இந்த ஜனங்கள் எல்லாருமே பொதுவாக மனிதர்கள் என்ன பேசுவாங்களோ அதை பேசுகிறாங்க, அந்த வார்த்தைகளை பேசுவாங்க பொதுவாக. அதாவது ரட்சிக்கப்படாதவங்க பொதுவாக ஒரு விஷயத்தை பார்த்தா எப்படி பார்த்து பேசுவாங்களோ, ஆண்டவர் அறியாதவர்கள் அந்த பெர்ஸ்பெக்டிவ், அந்த பார்வையில் மற்றவர்கள் பேசுகிறாங்க. ஆனால் காலேப் வந்து ஆண்டவர் ஒரு சூழ்நிலையை எப்படி பார்ப்பாரோ அதே மாதிரி அவன் பார்த்து பேசுகிறான். ஆண்டவர் எப்படி பார்ப்பார், ஆண்டவருடைய பார்வை எப்படி இருக்கும், அந்த பார்வையில் காலேப் பேசுகிறதை நம்ம பார்க்கிறோம். ஹல்லேலூயா. அப்போ இஸ்ரவேலர்கள் எல்லாரும் கானானியர்கள் அவர்களை எப்படி பார்க்குறாங்க அந்த பார்வையில் அவங்க பேசுகிறாங்க. கானானியர்கள் வந்து இவர்களை எப்படி பார்க்குறாங்களோ அந்த பார்வையில் அவங்க எங்களை எப்படி பார்க்குறாங்க, அவங்க பார்வையில் நாங்கள் வெட்டுக்கிளிகளை போல் இருக்கிறோம், அவங்க பார்வையில் நம்ம சாதாரணவர்கள், அவர்கள் எல்லாம் பெரியவர்கள், அவர்களுடைய பார்வையில் தங்களை பார்க்கிறார்கள். ஆனால் காலேபோ கர்த்தர் இந்த இஸ்ரவேல் ஜனங்களை எப்படி பார்க்கிறாரோ அந்த பார்வையில் பார்க்கிறார். ஸோ ஏற்கனவே நான் இந்த இடத்துல நான் சொல்லியிருக்கிறேன், காலேபுக்குள்ளே இருந்தது என்னென்னா ஆவிக்குரிய பார்வை என்று சொல்லியிருக்கிறேன். ஆனால் இன்னொரு பகுதியில் பார்க்கும் பொழுது பொதுவாக ஜனங்களுக்கு, இந்த ஜனங்களுக்கு அன்னைக்கு நம்ம பார்த்தோம் விழுந்து போன ஒரு பார்வை இருந்தது. அதே நேரத்தில் இன்னொரு பகுதியில் நம்ம பார்க்கும் பொழுது பொதுவாக ஜனங்கள் ரட்சிக்கப்படாதவங்க, கொஞ்சம் ஞானமானவங்க எப்படி பார்ப்பாங்க ஒரு சூழ்நிலையை? ஞானம் உள்ளவர்கள் விழுந்து போன பார்வை அல்ல, நான் ஞானம் உள்ளவர்கள் ஒரு காரியத்தை பார்த்தா, ஞானம் உள்ளவன்னு சொன்னால் உலக ஞானம் உடையவர்கள் ஒரு காரியத்தை பார்த்தா எப்படி பேசுவாங்க, அந்த பார்வை இவங்களுக்கு இருக்குது. இவங்க யாருமே ஒரு பக்கத்தில் இவங்களுக்கு விழுந்து போன பார்வை இருந்தாலும் இன்னொரு பக்கத்தில் இவர்கள் என்ன பார்ப்பாங்க, மற்றவர்கள் என்ன பார்ப்பாங்க, அதாவது ஓரளவுக்கு கொஞ்சம் பொதுவாக அந்த இது அறிவுள்ளவங்க ஒரு விஷயத்தை பார்த்தா எப்படி பார்ப்பாங்க, அந்த இதில் பேசுகிறாங்க. அது மற்றபடி அது தப்பே கிடையாது, அவங்க சொல்கிறது சரிதான். ஆனால் காலேபு அந்த விழுந்து போன பார்வையும் அல்ல, பொதுவாக ஜனங்கள் ரட்சிக்கப்படாதவங்க ஆண்டவர் அறியாதவங்க பார்க்குற பார்வையும் அல்ல, எல்லாவற்றுக்கும் மேலான ஒரு பார்வை, பரலோக பார்வை. ஆண்டவர் நம்மை எப்படி பார்க்கிறார், ஆண்டவருடைய பார்வையில் நான் எப்படி இருக்கிறேன், அதை காலேபு அதிகமாய் அந்த பார்வையோடு பார்க்கிறவராக இருந்தார். ஏன் அவரால் அப்படி பார்க்க முடிஞ்சுன்னா, அவர் தேவனுடைய வார்த்தையை சுமக்கிற ஒரு மனுஷன். ஆண்டவருடைய வார்த்தையை சிந்தனையில் இருதயத்தில் அதிகமாக யோசித்து தியானிக்கிற ஒரு மனுஷனா, அதையே யோசித்து கொண்டு, அதையே தியானித்து கொண்டு, அதையே அப்படியே யோசிச்சுட்டே இருப்பார், அதையே தியானித்து கொண்டு இருப்பார். அதனால தான் அவருக்கு அந்த பார்வை வந்தது. அப்போ நமக்கும் இந்த காலேபை போன்ற நல்ல ஒரு பார்வை, கர்த்தர் நம்மை எப்படி பார்க்கிறார், கர்த்தர் நம்மை எப்படி பார்க்கிறார், அந்த பார்வையில் நம்மளை நம்ம பார்க்க ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. ஹல்லேலூயா. ஆண்டவர் என்னை எப்படி பார்க்கிறார், ஆண்டவருடைய பார்வையில் நான் எப்படி இருக்கிறேன், ஆண்டவருடைய பார்வையில் நான் எவ்வளோ மேன்மை உள்ளவனாக இருக்கிறேன், ஆண்டவருடைய பார்வையில் நான் எவ்வளோ உயர்ந்தவனாக இருக்கிறேன், ஆண்டவருடைய பார்வையில் நான் எவ்வளவு ஒரு கிருபை பெற்ற, என் மேலே எவ்வளவு திட்டம் வச்சிருக்கிறார், அந்த பார்வையில் நான் என்னை பார்க்க ஆண்டவர் எனக்கு உதவி செய்ய வேண்டும். பொதுவாக ஜனங்கள் நம்மை விழுந்து போன பார்வை அதை நம்ம விட்டுருவோம். பொதுவாக ஜனங்கள் நம்மை பார்க்கும்போது எப்படி பார்ப்பாங்க? ஓரளவுக்கு கொஞ்சம் பொது அறிவுள்ளவங்க, அதாவது ஆண்டவரை பற்றி அறியாதவங்க சொல்லுவாங்க, உங்களுக்கு அப்படி இருக்குது, இப்படி இருக்குது, அந்த பிரச்சனை இருக்குது, இந்த பிரச்சனை இருக்குது. ஏன்னா அவங்கெல்லாம் சொல்கிற சரி, அவங்களாம் ஞானம், அவங்க ஞானத்தின் அடிப்படையில் பேசுகிறாங்க, அவங்க ஞானத்தின் அடிப்படையில் நம்மகிட்ட பேசுகிறாங்க. உங்களுக்கு அந்த ஒரு சூழ்நிலை இருக்குது, இப்படி ஒரு பிரச்சனை இருக்குது, இப்படி ஒரு காரியம் இருக்குது, அப்படி பண்ணுங்க, இப்படி பண்ணுங்க, இதை இப்படி செய்தா இப்படி பண்ணிடலாம், அப்படி பண்ணிடலாம், பல ஐடியாஸ் தருவாங்க. அது எதுவுமே தப்பு கிடையாது, அது எதுவுமே தவறு கிடையாது. ஏன்னா அவர்கள் பொதுவாக மனிதர்கள் எப்படி யோசிப்பார்களோ அந்த பார்வையில் யோசிக்கிறார்கள். அது தவறல்ல. ஆனால் அதையும் தாண்டி நமக்கு யோசிக்க பார்க்க முடிய வேண்டும். அப்படி யாரால தான் முடியும்னா, கர்த்தருடைய வார்த்தையை யார் அதிகமாக தியானித்து யோசித்து கொண்டிருக்கிறார்களோ, இந்த கர்த்தர் நம்ம கையில் கொடுத்த இந்த வேதத்தை அதிகமாக தியானித்து அந்த பரலோகத்திலிருந்து ரிசோர்ஸ், பரலோகத்திலிருந்து அந்த வார்த்தை இவர்களுக்குள்ளே கேட்டுக்கொண்டே இருந்தால் நம்ம பார்வை ஒரு மேன்மையான பார்வையாக, ஒரு மகிமையான பார்வையாக இல்லை, இயற்கைக்கு அப்பாற்பட்டு பார்க்கிற ஒரு விஷயத்தை பார்க்குற மாதிரி நம்ம பார்க்க ஆண்டவர் நமக்கு உதவி செய்வார். ஹல்லேலூயா. ஆண்டவர் நமக்கு அப்படிப்பட்ட பார்வையை நமக்கு தரணும். ஆண்டவர்கிட்ட அதிகமாக நம்ம கேட்கணும். இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் சொல்கிறது ஒரு சாரார் விழுந்து போன பார்வையில் பேசுகிறாங்க. ஆனால் ஒரு சாரார் ஞானமாக பொதுவாக ஜனங்கள் எப்படி பேசுவாங்களோ அந்த பேச்சு தான் பேசுகிறாங்க. இல்லை, நம்மளால் முடியாது, ஒரு ராட்சசனுக்கு முன்னாடி போய் நின்று சண்டை போட முடியுமா? அது எப்படி முடியும்? ப்ராக்டிக்கலாக முடியாது. அப்படி தான் இது ப்ராக்டிக்கலாக முடியாது, உண்மைதான். அதை தான் அவங்க பேசுகிறாங்க. ஆனால் இவன் வந்து இந்த காலேப் வந்து எல்லாவற்றையும் மேலே கர்த்தர் என்னை எப்படி பார்க்கிறார் அந்த பார்வை அவனுக்குள்ள. இது வந்து சீக்கிரமாக எல்லாருக்கும் வந்துடாது. ஜெபிக்கிறவங்க, ஆண்டவர் ஆராதிக்கிறவங்க, சபைக்கு போகிறவங்க, அப்படி எவ்வளவுதான் ஜெபிக்கிறவர்களாக இருந்தாலும் ஒரு பிரச்சனை வரும் பொழுது உலக மனிதர்கள் ரட்சிக்கப்படாதவங்க, ஆனால் பாவ விழுந்து போன பார்வையில் இல்லை, நார்மலாக பார்க்க எப்படி பார்ப்பாங்களோ அதை மட்டும் தான் பார்ப்பாங்க. இந்த சூழ்நிலை இப்படி இருக்குது, இது இப்படி பண்ணலாம், இப்படி பண்ணலாம். அநேக கிறிஸ்தவர்கள் இப்படி தான் பார்க்குறாங்க. ஒரு சூழ்நிலை வந்தாலே தங்களுடைய மூளையின் அடிப்படையில் தான் ஒரு விஷயத்தை பார்ப்பாங்க. ஆனால் நமக்கு ஒரு ஆவிக்குரிய பார்வை, இயற்கைக்கு அப்பாற்பட்ட பார்வை, இந்த காலேப்பை போன்ற ஒரு பார்வை நமக்கு இருக்கணும். இதற்கு தேவ வார்த்தையை நம்ம இருதயத்தில் சிந்தையில் சுமந்தாதான் நம்மளால் அப்படி பார்க்க முடியும். ஹல்லேலூயா. இப்போ காலேப் இன்னொரு வார்த்தை கூட அவர் சொல்றார், நாம் எளிதாய் போய் அவங்கள ஜெயிக்கலாம் அப்படின்னு சொல்கிறார். எளிதாக ஜெயிக்கலாம் அப்படின்னு சொன்னால் இவர் தன்னை பலப்படுத்தினவர் மட்டுமல்ல, இந்த பார்வை உடையவர்கள் மற்றவர்களையும் பலப்படுத்துவாங்க. இல்லை, நம்ம செய்யலாம், ஆண்டவர் நமக்கு கிருபை செய்வார், ஆண்டவர் நமக்கு உதவி செய்வார், கண்டிப்பாக நம்ம ஜெயம் எடுக்கலாம் என்று மற்றவர்களை பலப்படுத்துகிறவனாக இந்த காலேப் இருந்தான். அதுதான் அந்த காலேப்புக்குள்ளே இருந்த ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கிறோம். ஹல்லேலூயா. இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு பார்வை இவனுக்குள்ளே இருந்ததுனால, ஒரு சூழ்நிலை கர்த்தர் எப்படி பார்க்கிறார் அந்த பார்வையோடு அவன் பார்த்ததுனால அவன் தன்னை மட்டும் பலப்படுத்தலை, மற்றவர்களையும் பலப்படுத்தி கொண்ட ஒரு மனுஷனாய் காணப்பட்டான் இந்த காலேபு. ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நம்ம மத்தேயு 14ஆம் அதிகாரத்தில் ஒரு சம்பவத்தை நம்ம வாசிக்கிறோம்.
அங்கே 5 அப்பத்தை 2 மீனை கொண்டு ஆண்டவர் 5000 பேரை போஷிக்கிற ஒரு சம்பவத்தை நம்ம அதில் வாசிக்கிறோம். அப்பொழுது அந்த சம்பவத்தை நீங்கள் பார்க்கும் பொழுது அதில் சொல்கிற சீஷர்கள் வந்து ஆண்டவரிடத்தில் சொல்லுகிறத நம்ம பார்க்கலாம். ஆண்டவரே, சாயங்காலம் ஆயிற்று, நேரமும் ஆயிற்று, இந்த இடம் வனாந்தரமான இடம். ஹல்லேலூயா. அப்போ 3 இவங்க சொல்கிறாங்க, சாயங்காலம் ஆயிட்டு, ரொம்ப டைம் ஆயிட்டு, லேட் ஆயிட்டு, இந்த இடம் வனாந்தரமான இடம். இது வந்து பொதுவாக, இது வந்து விழுந்து போன பார்வையெல்லாம் இல்லை. பொதுவாக ஒரு ஜனங்கள் ஆண்டவரை அறியாதவங்க, ஒரு கொஞ்சமாக அந்த அறிவுள்ளவங்க, பொதுவாக பொது அறிவு, ஜன அறிவு, அதாவது பொது அறிவு உடையவங்க என்ன பேசுவாங்க அதுதான் பேசுகிறாங்க. இது தப்பு இல்லை, இவங்க சொல்கிறது சரிதான். அதனால் ஆண்டவர் அவர்களை கடிந்து கொள்ளவோ திட்டவோ எதுவுமே இல்லை. சீஷர்களை நீங்கள் அதில் பார்த்தீங்கன்னா எதுவுமே பண்ணியிருக்க மாட்டார். நீ என்ன உங்களுக்கு அப்படி இல்லை, விசுவாசம் இல்லை, அப்படிலாம் எதுவுமே ஆண்டவர் கேட்கல. ஏன்னா இவங்க அந்த பொது அறிவில் பேசுகிறாங்க. ஆண்டவரே, இப்படி சாயங்காலம் ஆயிட்டு இங்கெல்லாம் உணவு கிடைக்காது, அதனால் நம்ம வந்து ஒன்று பண்ணுவோம், இவங்களெல்லாம் சீக்கிரம் அனுப்பிடுவோம், இவங்க எங்கேயாவது போய் இருட்டுறதுக்குள்ளே எங்கேயாவது போய் கிராமங்களில் போய் உணவு ஏதாவது வாங்கி அவங்க சாப்பிட்டுப்பாங்க அப்படின்னு சொல்கிறார். ஆனால் ஆண்டவர் எல்லாவற்றைக்கும் மேலே இயேசு பரலோகத்தின் பார்வையோடு பார்க்கிறார் அந்த சூழ்நிலையை. அதுதான் அதில் ஒரு ஆச்சரியம். அந்த ஜனங்களை எனக்கு ரொம்ப ஆச்சரியம் என்னென்னா, அந்த ஜனங்களை பந்தி இருக்க வைக்கிறார். அற்புதம் செய்த பிறகு பந்தி இருக்க வைக்கல, பந்தி இருக்க வச்சுட்டு தான் அற்புதத்தை ஆரம்பிக்கிறார். அப்படின்னு அந்த பரலோக பார்வையோடு பார்க்கிறார். கண்டிப்பாக இந்த ஜனங்கள் இங்கே தான் இருந்து சாப்பிடுவாங்க, இந்த ஜனங்கள் இங்கே தான் உட்காந்து சாப்பிடுவாங்க. அங்கே பார்க்கும் பொழுது அவர் சொல்ல, அவர்கள் போக வேண்டியதில்லை, இங்கே இருந்து அவங்களுக்கு நம்ம சாப்பாடு கொடுக்கலாம். அப்போ அந்த பரலோக பார்வையோடு ஆண்டவர் பார்க்கிறார். அவங்கள பந்தி இருக்க வச்சுட்டு அந்த அப்பத்தையும் மீனை எடுத்து அவர் வந்து ஐயோ நான் என்ன பண்ணுவேன் என்ன செய்வேன் அப்படியெல்லாம் ஜெபிக்காம அதை ஆசீர்வதித்தார், அதை ஸ்தோத்திரம் பண்ணார், அதை எடுத்து. ஹல்லேலூயா. அதுதான் அந்த பரலோக இனி நடக்க போகிற விஷயத்தை முன்கூட்டியே பார்த்து, இனி நடக்க போகிற காரியத்தை முன்கூட்டி ஆவியில் பார்த்து அந்த அற்புதத்திற்காக ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ண. அற்புதம் நடக்கிறதுக்கு முன்பாகவே ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணினார், பிதாவை ஸ்தோத்திரம் பண்ணார். ஹல்லேலூயா. அற்புதம் இன்னும் நடக்கலை, அற்புதம் இன்னும் வாய்க்கல, அற்புதம் இன்னும் வரலை. ஆனால் அதுக்கு முன்பாகவே ஆண்டவர் அங்கே ஒரு அற்புதம் நடந்தது போல, அங்கே ஒரு காரியம் நடந்தது போல அந்த பரலோக பார்வையில் பார்த்து அவர் அப்படியே அந்த அப்பத்தை மீனையும் எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணினார். இந்த இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு பரலோக பார்வை, தேவன் எப்படி ஒரு சூழ்நிலையை பார்ப்பாரோ அதே மாதிரி பார்க்கிற ஒரு பார்வை இயேசுவுக்குள்ளே இருந்தது, அது காலேபுக்குள் இருந்ததை நம்ம பார்க்கிறோம். ஹல்லேலூயா. எனவே அன்பானவர்களே, நமக்கும் இப்படிப்பட்ட ஒரு நல்ல பார்வையை ஆண்டவர் தருவாராக. இந்த காலேபுக்குள் இருந்த இந்த விசேஷம் என்னன்னு சொன்னால், ஒரு சூழ்நிலையை ஆண்டவர் எப்படி பார்ப்பாரோ அதே மாதிரி பார்க்கிற ஒரு நல்ல ஆவிக்குரிய பார்வை கர்த்தர் நமக்கு தருவாராக. அதற்கு வேண்டிய கிருபைகளை ஆண்டவர் நமக்கு தருவாராக. அதற்கு வேண்டிய நல்ல வார்த்தையினால் நிரப்பப்பட்ட வார்த்தையை தியானிக்கிற, வாசிக்கிற, யோசிக்கிற அந்த ஒரு ஜீவியத்தை ஆண்டவர் நமக்கு தருவார். நம்ம எல்லாரும் கொஞ்ச நேரம் ஜெபம் பண்ணுவோம். Praise Lord. ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே, நன்றி அப்பா. நீர் எங்களோடு பேசின இந்த நல்ல வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கிருபையுள்ள பிதாவே, ஆண்டவரே, அந்த கானானை வேவு பார்த்து வந்த அந்த வேவு பார்த்துட்டு வந்த அந்த ஜனங்கள், இஸ்ரவேல் ஜனங்களை ஆண்டவரை தங்களுடைய ஞானத்தின் அடிப்படையில் பேசினதினால் அவங்க சோர்ந்து போனதாங்க மிச்சம். மற்றபடி அங்கே எந்த அற்புதமும் நடக்கலை. எல்லாரும் கூச்சல் போட்டு எல்லாரும் கூக்குரலிட்டு அழுவதுதான் அங்கே நடந்தது. ஆனால் காலேபோ கர்த்தர் ஒரு சூழ்நிலை எப்படி டீல் பண்ணுவார், எப்படி பார்ப்பார், அந்த பார்வையில் அவர் பார்த்தபடியால் அவர் மேன்மையான ஒரு காரியத்தை அந்த இடத்துல ஆண்டவரே ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்கிற ஒரு மனுஷனாய் நாங்கள் பார்க்கிறோம். ஆண்டவரே, அந்த காலேபுக்குள் இருந்த அந்த பார்வை இயேசுவுக்குள்ளும் இருந்தது. ஆண்டவரே, எங்களுக்கும் அப்படிப்பட்ட நல்ல ஆவியை தாரும். ஒரு சூழ்நிலை எப்படி பார்க்க வேண்டுமோ, கர்த்தர் எப்படி அதை பார்ப்பாரோ அதை போல பார்க்கிற உம்முடைய ஆவியினால் நீர் எங்களை நிரப்பி நீர் எங்களை நடத்தும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் இந்த வார்த்தையினை கொண்டு கர்த்தர் இடைப்படுவீராக. காலேபை எங்களுக்கு முன்பாக நல்ல ஒரு சாட்சியாய் வைத்து நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுக்கிற நல்ல பாடங்களுக்காய் ஸ்தோத்திரம். இந்த காரியங்களை நாங்கள் இந்த வருட இறுதியில் எங்கள் இருதயத்தின் ஆழத்தில் வைத்து வருகிற புது வருஷத்தில் கர்த்தர் எங்களுக்கு தருகிற எல்லா நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் நாங்கள் சுதந்தரிக்க எங்களை இந்த நாட்களிலே ஆயத்தப்படுத்துகிற தயவுக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஆண்டவரே உமக்கு நாங்கள் செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.